எந்த ஒரு இயக்கத்தையும் பிரிக்க வேண்டும், பிளவு செய்ய வேண்டும் என்றது இல்லை. இங்கே வந்திருக்கக்கூடிய என் கட்சியினுடைய தோழர்களுக்கு தெரியும், நீங்கள் பிரிந்து வந்திருக்கிற இயக்கத்தை ஒவ்வொரு செயற்குழுவிலும் பொதுக்குழுவிலும் மாநாடுகளிலும் நான் சொல்வேன். நாளை தமிழ்நாட்டின் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு நமது தோழமை உள்ள கரம் பிடித்து நாம் கட்டி அணைத்துக் கொள்வதற்கு ஒரு இயக்கம் இருக்கிறது என்று சொன்னால் அது வெற்றிக்குமரன் இயங்கிய இயக்கம், நம்முடைய புகழேந்தி மாறன் இயங்கிய இயக்கம், நம்முடைய தனசேகரன் இயங்கிய இயக்கம், பிரபு உள்ளிட்ட தோழர்கள் இயங்கிய இயக்கம். அதனால் எக்காரணத்தை கொண்டும் என் இரத்த உறவுகளை நீங்கள் விமர்சனம் செய்யக்கூடாது என்று பதினைந்து ஆண்டு காலமாக, கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பதினொன்றிலிருந்து இந்த பதினான்கு ஆண்டு காலமாக ஒவ்வொரு செயற்குழுவிலும் பொதுக்குழுவிலும் கட்டளையிட்டவன் மட்டுமல்ல, கண்டித்திருக்கிறேன் என் தம்பி முருகானந்தன், ஜெரோன் குமார் போன்றவர்களை. உணர்ச்சி வயப்பட்டவர்களாக முகநூல் பதிவிடுவது, வலையொலிகளிலே ஆர்வப்பட்டு பேசுவதை அழைத்து மிக கடுமையாக கோபித்துக் கொண்டிருக்கிறேன். நாம் ஒவ்வொருக்கொருவர் எத்தனை ஆண்டு காலம் நாம் குறை சொல்லிக் கொள்வோம். மல்லியாந்து உமிழ்ந்தால் மாறில் விழும் என்பது போல நமது உறவுகளுக்குள்ளேயே நாம் பிணக்குகளும் சண்டையிட்டும் கொள்ளக்கூடாது. நமக்கு பொது எதிரி இங்கு இருக்கிறான். அவனை வீழ்த்துவதற்கு என்ன, பாரிசாலனை போல் நான் பகிரங்கமாக பேச முடியாது, இனியவள் போல் பகிரங்கமாக என்னால் பேச இயலாது. காரணம், நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் பொது வாழ்வில் அம்மையார் ஜெயலலிதாவை சட்டமன்றத்தில் நேருக்கு நேராக எதிர்கொண்டவன், கலைஞர் அவர்களை சட்டமன்றத்தில் நேருக்கு நேராக எதிர்கொண்டவன், இன்றைய கலைஞர் மகன் மு க ஸ்டாலினையும் சட்டமன்றத்தில் நேருக்கு நேராக என் தமிழர் வாழ்வுரிமை சிக்கல்களில் எதிர்கொள்பவன். ஆதலால் தான் அருமைத்தோழர் உதயகுமாரன் அவர்களும் வெற்றிக்குமாரன் அவர்களும் இங்கு புகழேந்தி மாறன் அவர்களும் தனசேகரன் அவர்களும் நம்முடைய பிரபு அவர்களும் தம்பி கரு பிரபாகரன் அவர்களும் இன்னும் எண்ணற்ற என்னை தெரிந்து கொண்ட புரிந்து கொண்ட நண்பர்களோடு நாங்கள் உட்கார்ந்து பேசுகின்ற போது நான் சொன்னேன், உங்கள் சுயமாக நீங்கள் சிந்தித்து உங்கள் எண்ணங்களின் ஊடாக நீங்கள் உங்கள் சிந்தனைகளின் ஊடாக முடிவெடுத்து நீங்கள் எதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று இந்த தமிழர் நிலத்தில் நினைக்கின்றீர்களோ அதை செய்யுங்கள். உங்களில் ஒருவனாக உங்கள் சகோதரன் துணை நிற்பான், தோள் கொடுப்பான் என்று சொன்னேன்.